விருச்சிகராசிக்காரர்களை, விருச்சிகராசியை பொறுத்தவரை இந்த ஆண்டு குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு நகரும் ஆண்டு. ஃபஸ்ட்டு பிறக்கும்போது 7ஆம் இடத்துல வக்ரமாக இருக்கக்கூடிய சூழலில் குரு பகவான் வக்ரமாக இருக்கிறார். பிப்ரவரி 11 வரைக்கும் அந்த நேரத்தில் தான் இந்த ஆண்டு பிறக்கிறது. பிப்ரவரி 11லேருந்து மே 14 வரைக்கும் 7ஆம் இடத்து குரு, மே 14க்கு மேலே தான் 8ஆம் இடத்து அஷ்டமத்து குரு ஒன்று. ரெண்டாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் 4ஆம் இடத்து சனி, அதுக்கப்புறம் 5ஆம் இடத்து சனி. அப்போ சனீஸ்வர பகவான் 5ஆம் இடத்தை நோக்கி மார்ச் மாதம் 29ஆம் தேதி நகர்ந்துருவார். அப்போ 5ஆம் இடத்து சனி தொழில்காரகனாக உங்களுக்கு பல்வேறு லாபத்தை தந்து விடுவார். மிகப்பெரிய லாபம் தொழிலில், வருமானத்தில், தொழிலை விரிவாக்கம் பண்ணுறதுல. நான் ஒரு தொழிலை கற்றுக்கிட்டேன். நீங்கள் ஒரு விருச்சிகராசி பெண்ணாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு தொழிலை கற்றுக்கிட்டேன், ஒரு பியூட்டிஷியன் கோர்ஸ் கற்றுக்கிட்டேன்ப்பா. இப்போ ஒரு பியூட்டிஷியன் சென்டர் வச்சுக்கலாம். நான் ஒரு விருச்சிகராசி ஆண், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் ஒரு ஐடி கம்பெனியில் வேலைக்கு. அதுக்காக பல விஷயங்களை நான் கற்றுக்கிட்டேன், நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு அந்த டேலண்ட் இருக்குது. ஆனால் வாய்ப்பு கிடைக்கல. இப்போ கிடச்சிரும். வெளிநாட்டு பயணம், அமெரிக்கா போகிறது எனக்கு கனவு, அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு கைக்கு வர மாட்டேங்குது, இப்போ கிடச்சிரும். திருமணம், எனக்கேற்ற பெண், எங்கள் மாமா வீட்டில் பொண்ணு இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் எங்கள் மாமாவுக்கு கொடுக்கணும்னு ஆசை, எங்கள் மாமா ஒய்ஃபு எங்கள் அத்தைக்கு கொஞ்சம் முரண்பாடு இருக்குது அப்படின்னா இப்போ பேசி தீர்த்து கல்யாணம் கூடிடும். உறவில் திருமணம் விருச்சிகராசி, அது ஒரு பெரிய விஷயம். விருச்சிகராசிக்கு குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு நகர்ந்தாலும் ராகு கேது 10க்கு கேது பகவான் 10ஆம் இடத்துக்கு போறார், ராகு பகவான் 4ஆம் இடத்துக்கு வருகிறார். இப்படி இருந்தாலும் சில அலைச்சல், மன உளைச்சல், சில தொழில போராட்டம் இருந்தாலும் சனி பகவான் லாபத்துக்கு வர்றார். அவர் தான் நிலைப்புத்தன்மை, அவர் தான் யோகம். சனி கொடுப்பார், அவர் தடுப்பார், அப்படி ஒரு லாபம். அவர் என்ன பண்றாருன்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலேருந்து அவருடைய ஆட்டத்தை தொடங்கிடுவார் 5ஆம் இடத்தை நோக்கி. திருக்கணித பஞ்சாங்கப்படி, வாக்கிய பஞ்சாங்கப்படி டிசம்பர் மாதம் திருநள்ளாறு சனி பெயர்ச்சி. அப்போ இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்கி 2026 சூப்பர் ஹிட்டு. அப்போ 2026 வேற இந்த அஷ்டமத்து குரு வேற விலகிடுவார். அப்போ 2025 வளமை, தொழில் வைக்கிறீங்க, உறவில் திருமணம் பண்ணுறீங்க, 2026 தொழிலில் சிறப்பான வெற்றி, திருமணம் பண்ணால் குழந்தை பேரு, வெளிநாட்டு பயணத்தில் லாபம், உறவுகளோடு பகை இருந்தது முடிவுக்கு வந்து உறவுகளோடு இணக்கம், உறவுகளோடு சந்தோஷம், பிள்ளைகள் கொஞ்சம் கொஞ்சமாக ஏன் நல்லா படிக்கலப்பா, எப்போ பாரு டிவி பார்க்குறான், எப்போ பாரு செல்ல நோன்றான் அப்படின்னு புலம்பிக் கொண்டிருந்த பெற்றோருக்கு செல்லுலாம் இப்போ எடுக்கிறதே இல்லை, நல்லா படிக்கிறான்ப்பா, காலையில் வந்து எழுப்பிட்ட கன்னா படிக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல். ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் என்னன்னா ரொம்ப சோம்பேறியாகவும் இருப்பாங்க, ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க. கெட்ட நேரம் வந்தால் ரொம்ப சொங்கி ஆயிடுவாங்க. அதே சமயத்தில் நல்ல நேரம் வரும்போது ஒரே ஜம்ப் தான். ஏன்னா விருச்சிக ராசியின் அதிபதி யார்? செவ்வாய் பகவான். சந்திரன் நீச்சமான ராசி, தாய் பாராட்டை பெற முடியாத ராசி விருச்சிக ராசி. ஆனால் வர மார்ச்சுக்கு மேல தாய் பாராட்டை பெறக்கூடிய ராசியா மாறிடுவீங்க. அது எவ்வளவு பெரிய சந்தோஷம். தாய் மாமன் பாராட்டு, தாய் மாமன் வீட்டில் பொண்ணு கட்டிக்கிறது, தாய் மாமன் வீட்டில் வந்து மாப்பிள்ளை கட்டிக்கிறது, இப்படியாக சுக நிகழ்வுகள் நடைபெறும் ஒரு அற்புதமான ஆண்டு. ஆனால் இவையெல்லாம் ஈஸி அல்ல. ஏன்னா ஒரு கல்யாணத்தை பற்றி பேசிடுவீங்க, பேச்சுவார்த்தை முடிஞ்சிரும், எல்லாம் ஓகே. ஆனால் திடீர்னு எவனோ ஒருத்தர் குழப்பம் பண்ணிவிடுவான், ஏன்டா அந்த பொண்ணையா போய் கட்டுற, ஏன்டா அந்த மாப்பிள்ளையா போய் கட்டுற, கொஞ்சம் யோசியேன் அப்படிம்பா. எவனோ ஒரு விட்டு போட்டுருவான் நடுவில் வந்து. அப்போ அதில் ஒரு குழப்பம் வரும். ஆனால் சனி பகவான் நிலைப்புத்தன்மை, நான் வாக்கு கொடுத்துட்டேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சின்ன சின்ன தவறுகள் இருக்க தான் செய்யும் அப்படின்னு சமாதானப்படுத்தி அதே கல்யாணம் கூடிவிடும். அப்போ சில இடையூறுகள் வரும் என்பதை புரிந்து கொள்ளணும். அதனால் தவறுகளை திருத்திக் கொள்ளணும், தவறுகளை ஃபோக்கஸ் பண்ண கூடக்கூடாது. அப்படி சரியான காய் நகர்த்தல்கள் அரசியல்வாதியாக இருக்கட்டும், வியாபாரியாக இருக்கட்டும், தொழிலதிபர்களாக இருக்கட்டும், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், இராணுவ அதிகாரிகளாக இருக்கலாம், வெளிநாட்டில் வேலை பார்ப்பவராக இருக்கலாம், இப்படி கலைத்துறை சார்ந்தவர்கள், விவசாயிகள், இப்படி அனைத்து துறை சார்ந்தவர்களுக்கும், பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், இப்படி அனைத்து துறை சார்ந்தவர்களுக்கு விருச்சிகராசிக்கு இந்த ஆண்டு வெற்றி பயணத்திற்கான ஆண்டு, வெற்றி பயணத்திற்கான அடி எடுத்து வைக்கும் ஆண்டு. இதை சரியாக பயன்படுத்திக்கணும். நீங்கள் விருச்சிக ராசியாக இருந்தால் ஒரு முறை கிளம்பி பழனி போங்க. பழனியில் போய் ராஜ அலங்காரத்தில் முருகப்பெருமானை பார்த்துட்டு தங்கத்தேர் எடுத்துகிட்டு வந்துருங்க. சூப்பர், அவ்வளோதான். வேற ஒன்றும் பெருசாக அழட்டிக்க வேணாம். இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக அமைந்து முருகப்பெருமான் அருளாசியால் நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி பயன்படுகிறது, எந்த மாதிரி பலன்களை வாரி வழங்குகிறது என்று பார்த்தோம். இவையெல்லாம் கோச்சார பலன்கள் தான். இதில் ஒருத்தருடைய பலன்கள் எப்படின்னா, ஜனஜாதகம் என்பது 50%, தசாபுத்தி என்பது ஒரு 25%, 75% ஆயிடுச்சா? அதுக்கடுத்து கோச்சார பலன்கள் என்பது ஒரு 25%. அப்போ ஏழரை சனியே இருக்குப்பா. ஆனால் தசாபுத்தி நல்லா இருந்தால் தப்பிச்சுப்பாங்க, ஜனன ஜாதகம் நல்லா இருந்தால் தப்பிச்சுப்பாங்க. அப்போ அவரவர்கள் ஜனஜாதகத்தை ஆய்வு செய்து ஜோதிடத்தை வாழ்க்கைக்கான வழிகாட்டியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எனக்கு நேரம் நல்லா இருக்குடா அப்படின்னு ஓடிக்கோ. அப்போ ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு கார் வாங்குறதுக்கு, ஒரு தொழிலுக்கு போகிறதுக்கு ஜாதகம் பார்த்துக்கோ. ஒருத்தருக்கு நேரம் நல்லா இல்லை, அவன் ஜாதகனோட தூக்கிட்டு அலைஞ்சி கோயில் கோயிலாக போகிறான்னா அவனை கேலி செய்யாத. நோயுள்ளவன் மருத்துவரை சந்திக்கிறான், பிரச்சனை உள்ளவன் ஜோசியரை சந்திக்கிறான். நீ நல்லா உடம்பு வச்சிருந்து உனக்கு நல்லா இருந்தா உடம்பு சரியில்லாதவன் டாக்டருக்கு போனால் அவனே நீ கேலி பண்ணுற. உடம்பு சரியில்லாதான் அவன் டாக்டருக்கு போகிறான், அதுமாதிரி நேரம் சரியில்லாத ஜோசியரை பார்க்குறான். உனக்கு நேரம் நல்லா இருந்தால் நீ போட்டு போயிட்டுறேன், உனக்கு புண்ணிய கணக்கு ஏற்கனவே இருக்கும், அதை நீ அனுபவிச்சுட்டு இருப்ப, நீ மட்டும் போயிட்டுரு. அவரவர்கள் நம்பிக்கையில் மூட நம்பிக்கை கலக்காமல் பார்த்து கொள்ளுங்கள், அவநம்பிக்கை இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆனால் நம்பிக்கையை வேணுமென்றே அவநம்பிக்கையாக மாற்றாதீர்கள். ஜோதிடம் என்பது ஒரு நல்ல விஷயம். அதில் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த 2025 புத்தாண்டில் பல நல்ல விஷயங்களை சரியாக பயன்படுத்தி அதற்கான இறை வழிபாட்டை செய்து இந்த ஆண்டை சிறப்பாக அமைத்துக் கொள்ளணும். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் சீதா சுரேஷ் வலையொலி காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், நண்பர்கள் உறவுக்காரருக்கு ஷேர் பண்ணுங்கள். பல நல்ல விஷயங்கள், புரியாத விஷயங்கள் நம்ம வலையொலி மூலிமா உங்களுக்கு வர காத்திருக்கிறது. உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் கூட குழப்பம் இருந்திருக்கும், உண்மையாலுமே மாறி போச்சா இல்லை மாறலையான்னு அதுக்கு தெளிவான ஒரு விளக்கம் நான் கொடுத்துருக்கேன். இதே போல் பல புரியாத புதிர்களுக்கு தொடர்ச்சியாக விடையளித்து கொண்டிருக்கிறோம் நம்மளது காணொலியில். அனைவரும் அதை சரியாக பயன்படுத்தி வெற்றி மேல் வெற்றி குவித்து நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது வானசாஸ்திர நிபுணர், உங்கள் வாழ்வியல் ஜோதிடர், உலக மாந்தி ஜோதிடர் டாக்டர் Seethasuresh. நன்றி, வணக்கம்.